வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுகமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைக்கே நமது குழந்தைகளுக்கு நாம் சேர்த்து வைக்க வேண்டிய சொத்து என்ற தலைப்பில் சிந்திக்கிருக்கின்றோம். சுவாமிஜி இந்த பதிவில் ஒரு அனுபவ உண்மையை சொல்கிறாங்க. என்ன மாதிரி சொத்து சேர்க்கணும், நல்ல குழந்தைகளை பெற வேண்டிய மக்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் இந்த பதிவில் சொல்கிறாங்க. என்னன்னு கேட்போமா? வாழ்க வளமுடன் நண்பர்களே.
விளைவு தருது. அன்பர்களே, இது எப்படி நாம் செயல் என்னைக்கோ செய்த செயலுக்கு இன்னைக்கு விளைவு வருதுன்னு சொன்னா, சொந்தம் வருதுன்னு சொன்னா எப்படி வருது? அதற்குத்தான் நம்ம உடம்புக்குள்ளாகவே இறையாற்றல் ஒரு கோயிலை கட்டிக்கிட்டு இருக்கான். அதுக்கு பேர் ஜெனட்டிக் சென்டர் அல்லது கருமையம். உடல்ல ஜீவகாந்த சக்தி ஓடிக்கொண்டே இருக்குது இல்லையா, அது தெளிவு நிலை நடு மையத்துல தான் வரும். ஜீவ காந்த சக்தின்னா சுருங்கும் விரியும். இப்போ நீங்க கேட்டுக்கொண்டே இருக்கீங்க, வந்து உட்கார்ந்ததுல இருந்து என்னென்ன உங்களுக்கு இருப்பா இருக்குதோ அந்த இருப்போட இப்ப கேட்டதெல்லாம் அங்க கூடி போச்சா இல்லையா? அதுதான் இறையாற்றலினுடைய வாங்கி வச்சு. வீட்டுக்கு போய் நினைக்கிற போது வருதா இல்லையா? தானா வரும், நீங்க நினைச்சாலும் வரும். இதுதான் இறைவனுடைய செயல். அதனால இறை நிலையினுடைய ஆற்றலை ஏமாற்றவே முடியாது. நாம என்ன செய்யறோமோ அதே செயலுக்கு தகுந்த விளைவு பர்ஃபெக்டா கிடைக்கும். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, விதை போட்டா சொரை போட்டா சொரைத்தாங்க தலைப்பாங்க, சொர விதை போட்டா பூசணிக்காய் வராது, சொர வரியே தான் வரும். அதே போல எந்த செயல் செய்கிறோமோ எந்த நோக்கத்தோடு செய்கிறோமோ அதுக்கு தகுந்தவாறு தான் விளைவு வந்து கொண்டே இருக்கும். அன்பர்களே, எல்லாரும் குடும்பத்தை சேர்ந்தவங்க, நமக்கு குழந்தைகளெல்லாம் கூட நல்ல குழந்தைகளா பிறக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா நல்ல குழந்தையா பிறக்கணும்னு நினைச்சிட்டா வராது. நாம எந்த மாதிரி குழந்தை வேணுமோ அதுக்கு தக்கவாறு நாம செயல் செய்யணும். என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது என்பது புண்ணிய செயல்களையே செய்துட்டு வந்தா அங்க கருமையத்துல எல்லாம் இருப்பாகி அதுல இருந்து வரக்கூடிய குழந்தையும் அதையே செய்ய ஆரம்பிக்கும்.
ஒரு ஒரு நாள் ஒரு லெக்சர் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் சிதம்பரத்தில். அங்க ஒரு அம்மா கொஞ்சம் தூரத்தில் இருக்காங்க, ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு. அது ரெண்டு வயசு குழந்தை இருக்கும். சும்மா அடிக்குது, அது பண்ணுறது, கூச்சல் போடும். அவங்களுக்கு இதை கேட்கணுன்றது என்ன, அதை கேட்க வீட்டில் அது இல்லாத அடி வாங்குது. என்ன சாமி இந்த மாதிரி இந்த குழந்தை பண்ணுது பாருங்கன்றாங்க. நான் என்ன சொல்ல முடியும்? அவன் பெற்றோர்களுடைய குணத்தை எடுத்து காட்டுறாமான்னு. அப்படியா? ஆமாங்க, நானும் அப்படித்தான் இருந்தேன், எங்க வீட்டுக்காரர் அப்படித்தான் இருந்தாங்க. ரொம்ப எந்நேரம் கோபத்தில் தான் ஒருத்தருக்கு ஒருத்தர். அதான் எடுத்து காட்டுறாங்க. உங்களுக்கு எப்படி தெரியும்? செயல் விளைவு தத்துவத்தின்படி என்ன செய்தாலும் அதுக்கு விளைவு வரும். வள்ளுவர் சொல்றது, தக்கார் தகவரார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். இவன் நல்லவன் கெட்டவன்னு தெரிஞ்சுக்கிறோம். இது எப்படி அவருடைய குழந்தைகள் எப்படி நடக்குது அதை பார்த்து, ஓ அப்பா இப்படிதான் இருந்திருப்பாங்க தெரிஞ்சுக்கலாம். இப்ப நாம் செய்யற செயல் நம்மோட போகாது, அது இருப்பு வைக்குதுங்க இறையாற்றல். அது இருப்பு வச்சு நம்முடைய குழந்தைகளுக்கும் குணமாக நலமாக கொடுக்குது. நாம் வந்து எத்தனையோ சொத்துக்களை சேர்க்கணும்னு நினைக்கிறோமே, அதை விட நல்ல செயல்களையே செய்து நல்ல எண்ணத்தையே எண்ணி அந்த புண்ணியத்தை சேர்த்து வைங்க. நாமும் நல்லா இருக்கலாம், நம்ம குழந்தைகளும் நல்லா இருக்கலாம், குடும்பமும் நல்லா இருக்கும். இந்த சுருக்கமான இந்த தத்துவத்தை உங்களுக்கு விளக்கி சொல்லியதுல எனக்கு எல்லை இல்லாத மகிழ்ச்சி. என்றால் யாருக்கு என்ன கிடைச்சாலும் அது உலக மக்கள் எல்லாருக்கும் சொந்தம். ஆகவே ஞானம் அடைந்தவர்கள், யோகம் தியானம் தெரிஞ்சவங்க, அவங்களெல்லாம் என்னென்ன கற்றுக்கொள்றாங்களோ கிடைக்குதோ அதையெல்லாம் பலருக்கு பங்கிட்டு கொடுத்துடணும். அந்த கடமை. அந்த முறையில என் உணர்வுல கிட்ட கிடைத்த எல்லா விளக்கங்களையும் உங்களுக்கு சொல்றேன். ஏன் நாம் ஒரே பூமியில பிறந்தோம், வேற எந்த ஊர்ல இருந்தா பிறந்தோம்? இது எந்த ஊர்ல இருந்தாலும் இந்த பூமி மேல தானே இருக்குது. அந்த பூமி மேலே பிறந்த போது பூமி புத்திரன்னு சொல்லுவாங்க.
அதாவது ஒரே வயிற்றுல ஒரே தாய் வயிற்றுல பிறந்தார் சகோதரர்கள் ஒன்னாங்க. உதரம்னா வயிறு, சகோதரம்னா அது ஒரே வயிறுல பிறந்தாங்க. இப்ப நாம எவ்வளவு பேர் இருந்தாலும் எங்க பிறந்தவங்க இதே மண்ணுல, இதே மண்ணுலகத்தில். அப்ப யாரு? எல்லாரும் சகோதரர்கள் சகோதரிகள் தான். அந்த முறையில எனக்கு தெரிஞ்ச சொல்ற, நீங்க கேட்டுக்கொண்டதுக்கு எவ்வளவு பயன் அடையணுமோ அந்த பயனை அடையலாம் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறையாற்றல் இரவும் பகலும் எல்லா நேரத்திலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்தியாக அமையுமாக என்று வாழ்த்தி உரையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க.